ரைட்டு, அதை சொல்லணும். அதான் மனுஷன்.
என்னது?
சம்பளம் விடுப, அதான் பேசணும்.
சம்பளம் ஏன்?
விடுபட்டு போகுதும்மா. ஒரு மாசத்துல இப்போ 25 நாள் வேலை பார்த்துக்கோ இருக்கும்.
ஆ.
22 நாள் தான் ஏறும், 3 நாள் சம்பளம் ஏறாது.
ஆ.
28 நாள் பார்த்தோம்னா 25 நாள் ஏறும், 3 நாள் சம்பளம் ஏறாது.
ஆ.
அப்படியே ஏகப்பட்ட ஆளுக்கு ஏறாமல் கிடக்கு. அதை சொல்லி இதை மட்டும் இவ்வளோ பேச சொல்கிறாங்களா? இன்சூரன்ஸ் போடலாம், இன்சூரன்ஸ்.
நம்ம வீட்டில் எழுதி கொண்டு வந்துடணும் ஆதார் கார்டு பின்னாடி. ஆதார் கார்டு கொண்டு வரா எழுதி.
எழுதி என்னது எழுதி கொண்டு வரணுமா?
இன்சூரன்ஸ் நமக்கு எதுக்கு பெத்தம்மா? நம்ம இன்னைக்கு தூக்குவாங்க, நாளைக்கு தூக்க போகிறாங்களோ?
அப்படி தூக்கினா எதுவும் கேட்காங்க? என்ன கேட்க மாட்டாங்க.
திருநெல்வேலி வேலை எதுக்கு டப்புன்னு தூக்குனாங்க? சொல்லிக்கிட்டே தூக்குனாங்க.
அவங்க போடல இல்லை எதுவும்.
நம்ம என்ன தேவையில்லை வேலையை பக்கம் போகிறோம்.
அவங்க எதுவும் போடல.
கத்து ஆவாங்க, தேவையா இல்லாதது.
நம்ம பணமாக கொடுக்க போகிறோம், ஆதார் கார்டு கொடுக்குறோம்.
இது ஒரு இது தெளிவாக கேட்க மாட்டாங்க.
மாதம் மாதம் சம்பளத்தை கட்ட சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தா சும்மா கட்ட சொல்லுவாங்க. நம்ம வாயை பழக்கம்.
என்ன இது சொல்றாங்க?
மாதம் இவ்வளோ கட்டுங்கம்பாங்க.
ஆ.
இது என்ன சொல்றாங்க?
சம்பளத்தில் பிடிச்சிக்கிடுவாங்க.
இந்த பணம் கட்டணும் என்னமோ இன்ட்ரெஸ்ட்டாக என்ன மாமா அது?
சம்பளம் ஏற்ற அதில் பிடிச்சிக்கிடுவாங்க.
இன்சூரன்ஸ்.
இன்சூரன்ஸ் கட்டுறாங்க.
ம், நம்ம போடணும்பாங்க.
நம்ம வேணாம்னு சொன்னால் அது கட்டாயம் கட்டணுமா? அது அவன் கட்டுறான், நான் கவர்மெண்ட்டுக்காரன்.
கவர்மெண்டே கட்டுது, அப்புறம் நீங்க
அட்ரஸ் மட்டும் கொடுக்கணுமா? வாரிசு
அதை கொடுக்க வேண்டியதானே?
அவன் பிந்தி கொடுப்பான்னு யார் தருவான்? செத்த பிறகு கண்டது.
அப்படி இல்லை, சொல்லுவாங்க. நாளைக்கு சம்பளம் ஏற்றும் போது நம்ம காசு தான் பிடிப்பாங்க.
நம்ம காசை தான் பிடிப்பானுங்க. அதுக்கு தான் நானே பயந்துக்கிட்டேன்.
பிடிப்பாங்க, அது தெரியுமா? நமக்கு தெரியாமல் தான் நம்ம வாயை பழக்கம்.